நான் படித்ததில் எனக்கு பிடித்த பூவை உனக்காக தொடரின் 5வது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். பெரும் புயலின் தாக்குதலால் கடல் அலைகள் திமிரி கொண்டு ஆல்பர்ட்டின் பங்களாவினில் பொங்கி திரண்ட மாதிரியும், அப்படி கொந்தளிக்கும் அலைகள் ஆல்பர்ட்டை புரட்டி எடுக்கிற மாதிரியும், அது போதாதென்று ஒரு பயங்கர சூறா வாயை பிளந்து கொண்டு ஆல்பர்ட்டை சுற்றி சுற்றி வருவது போன்றதுமான நிலைமையை தோற்றுவித்து விட்டான் விக்கி. பாவமாக அந்த வீட்டிற்குள் நுழைந்த விக்கி,
சார், நீங்க தானே மிஸ்டர் ஆல்பர்ட்? இந்தாங்க உங்களுக்கு ஒரு லெட்டர்
என்று ஒரு லெட்டரை கொடுத்தான். மௌனமாய் ஆல்பர்ட்டிடம் கொடுத்த அந்த ஒரு கடிதம்தான் இப்போது ஆல்பர்ட்டின் இல்லத்தில் எழுந்திருக்கும் அதிர்ச்சி அலைகளாகும். ஆத்திரத்துடன் விக்கியை வெளியே தள்ளி கதவை சாத்த பார்க்கிறான் ஆல்பர்ட். ஆனால் அதை ராகினி தடுக்கிறாள்.
ராஸ்கல், நீ எத்தனை பேரை இந்த மாதிரி ஏமாத்திருக்க? இப்பவே போலீஸை கூப்பிட்டு உன்னை என்ன செய்யறேன்னு பாரு
என்று கூச்சலிட்ட ஆல்பர்ட் போனை எடுக்க போக அதை எடுக்க விடாமல் ராகினி அவனை மறிக்கிறாள்.
ராகினி, இந்த திருட்டு நாயை நம்பாத. இந்த லெட்டர்ல எழுதியிருக்கிறது எல்லாம் போய் கட்டுக்கதை
என்று வீடே அதிருமாறு கத்தினான் ஆல்பர்ட். ஆனா நீங்க சொல்ற போய் கட்டுக்கதை எல்லாமே நிஜமா இருந்தா என்ன தப்பு என்று ராகினி தீர்க்கமாய் சொல்கிறாள்.
மேடம், சார், நீங்க ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க? நான் ஒரு போஸ்ட்மேன் மாதிரி ரொம்ப காலத்துக்கு அப்புறம் நேரமும் ஞாபகமும் சேர்ந்து வந்து இந்த லெட்டரை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன், அவ்வளவுதான். இந்த லெட்டர்ல எழுதியிருக்கிறதெல்லாம் என்ன ஏதுன்னு இதுவரைக்கும் எனக்கு தெரியாது
என்று விக்கி கெஞ்சுகிறான்.
இல்ல இல்ல, இதெல்லாம் உன்னோட நாடகம்தான்
என்று ஆல்பர்ட் விக்கியிடம் சீறுகிறார்.
சார், இந்த கடிதத்தை காட்டி உங்க வீட்லயே இடம் பிடிக்க நான் வரல. உங்ககிட்ட எந்த உதவியும் கேட்கறது நான் ஆசைப்படல. இப்படி ஆத்திரப்பட்டு என் மேல அபாண்டமா பழி சுமத்தாதீங்க. இதோ நான் போய்கிட்டே இருக்கேன். இந்த கடிதம் பற்றி வெளியில யார்கிட்டையும் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். கவலைப்படாதீங்க, நான் வரேன். Good bye
என்று சொன்ன விக்கி தன் தோல் பை மற்றும் ஃப்ளூட்டுடன் புறப்பட்டான். அவன் கிளம்பியதை பார்த்து ராகினி ஓடி வந்து அவனை தடுத்தாள். விக்கி, நான் உன்னை நம்புறேன், இந்த கடிதத்தை நம்புறேன், என்னை விட்டு போகாத என்று சொன்னாள் ராகினி.
மன்னிச்சுக்குங்க மேடம், நான் வந்த வேலை முடிந்தது. உங்க குடும்பத்துல அனாவசியமான குழப்பத்தை உண்டாக்க நான் தயாரா இல்லை
என்று சொன்ன விக்கி கதவை திறந்து கொண்டு வெளியேறுகிறான். அவனை கூப்பிடுங்க ப்ளீஸ் என்று புருஷனை கண்ணீருடன் கெஞ்சுகிறாள் ராகினி.
என்ன ராகினி, அவனை நீயுமா நம்புற
என்று ஆல்பர்ட் கேட்க, அதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். இத்தனை காலமாக ஒரு தாய்ங்கிற அந்தஸ்தை நான் அடைய முடியாமல் போனதுக்கு நீங்கள் ஒரு பொண்ணுக்கு செஞ்ச துரோகம்தான் காரணங்கிறது இப்போதான் தெரியுது என்று சொன்னாள் ராகினி.
ராகினி, நான் யாருக்கும் கனவுல கூட துரோகம் நினைச்சதில்லை
என்று உறுதியாக சொன்னான் ஆல்பர்ட். கல்யாணத்துக்கு முன்னாடி தங்களை அறியாம தூக்கத்தில் நடக்கிற நோயாளி போல ஆண்கள் சில தவறுகள் செய்கிறது சகஜம்தான் என்று சொன்னாள் ராகினி.
ராகினி, நான் சொல்றதை நீ நம்ப மாட்டியா? இல்லாத உன்னை நீயா நிச்சயம் பண்ணிக்கிட்டு என்ன குற்றவாளியாக்கி பேசுறியா?
என்று கேட்டான் ஆல்பர்ட். அதான் சொன்னேனே, அறியாம அந்த வாலிப காலத்து தவறுகள் மன்னிக்க கூடாத பாவங்கள் இல்லைன்னு. அதுக்கு பரிகாரம் தேடிக்கிறதுக்கெல்லாம் பல பேருக்கு அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் எந்த சந்தர்ப்பமும் வாய்க்கிறதில்ல. ஆனால் விக்கி மூலமாக அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதுக்காக சந்தோஷப்படுங்க என்று சொன்னாள் ராகினி.
ராகினி, அவன் என் மகன் இல்ல
என்று மண்டாடினான் ஆல்பர்ட். எந்த ஒரு ஆம்பளையும் உங்களை மாதிரி தங்களோட கடந்த கால சர்க்களை உடனே ஏற்றுக்க மாட்டாங்க என்று சொன்னாள் ராகினி.
அந்த மாதிரி ஒருத்தன் நான் இல்ல ராகினி
என்று மீண்டும் சொன்னான் ஆல்பர்ட். ஏன் இப்படி தவிக்கிறீங்க? இதுக்காக நான் உங்களை வெறுக்கலை. இப்போதான் உங்களை நான் அதிகமாக நேசிக்கிறேன். சிறுபிள்ளைத்தனமாக உங்களை விட்டு நிரந்தரமாக பிரிய நினச்ச என்னையவே இப்போ தடுத்து நிறுத்திட்டான் இந்த விக்கி. இனிமே என்னைக்கும் உங்களை விட்டு நான் பிரியவே மாட்டேன், இது நிச்சயம். இப்போ விக்கியை கூப்பிடுங்க என்று சொன்னாள் ராகினி.
அவனை எல்லாம் கூப்பிட முடியாது, போலீஸை வேணும்னா கூப்பிடுறேன்
என்று கோபமாக சொன்னான் ஆல்பர்ட். அப்படியா, கூப்பிடுங்க. நான் விக்கிக்கு சாதகமாக தான் பேசுவேன். தன் கணவனை யாருக்கோ பெற்ற பிள்ளைய ஒரு மனைவியை ஏற்றுக்க தயாராக இருக்கான்னு தெரியும் போது என் கட்சி தான் ஜெயிக்கும் என்று சொன்னாள் ராகினி.
ஆனா நான் உன்கிட்ட ஆதாரம் கேட்பேன்
என்று கேட்டான் ஆல்பர்ட். ஆதாரமா? நீங்களும் நானும் காற்றை சங்கீதமாக்கி கேட்குறவங்கள மயக்க செய்கிறோமே, அதுக்கு என்ன ஆதாரம்? அந்த காற்றை கையில் பிடிச்சு காட்டி இதுதான் எங்கள் இசைக்கு ஆதாரம்னு நம்மளால் சொல்ல முடியுமா? அதை விடுங்க. இத்தனை வருஷ குடும்ப வாழ்க்கையில் நான் உங்களுக்கு துரோகம் பண்ணி இருக்கேன்னு உங்ககிட்ட ஒருத்தர் சொல்லலாம். அதுக்கு நான் பத்தினி தான் உத்தமி தான்னு நிரூபிக்கிறதுக்கு என்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு சொல்லுங்க என்று கேட்டாள் ராகினி. அப்பொழுதுதான் யாரும் எதிர்பார்க்காத அந்த அற்புதமான இசைச்சாரல் அடிக்க தொடங்கியது. கண்ணாடி ஜன்னலை நோக்கி ஓடினாள் ராகினி. அங்கே தங்கள் வீட்டின் காம்பவுண்டுக்கு வெளியே ஒரு சிறிய பாறை மேல் உட்கார்ந்தபடி கண்களை மூடிய நிலையில் புல்லாங்குழலை இசைத்து கொண்டிருந்தான் விக்கி. கண்ணனின் மாயக்குழல் இசை கேட்டு மெய்மறந்த மாந்தர் போல விக்கியை சுற்றி சிறுவர்களும் பெரியவர்களுமான கூட்டம். அவனுடைய ஜீவனே இசைக்கிற மாதிரி அத்தனை உருக்கம், இனிமை. அவனை சுற்றி நிற்கும் கூட்டமும் மந்திர பொடி தூவப்பட்டவர்கள் மாதிரி விக்கியின் இசையில் மயங்கி போய் சுழண்டு கொண்டு இருந்தார்கள். ஆவேசம் நிறைந்த ஆல்பர்ட் கூட இப்போது சாந்தம் பெற்றவனாகி விட்டான். கோபம் வெடித்த முகத்தில் ஒரு அமைதியான ஆதிக்கம். அந்த குழலிலிருந்து வருகின்ற காற்றுக்கு இத்தனை தித்திப்பா, இத்தனை வர்ணங்களா, இத்தனை கோணங்களா, இத்தனை உள்ளங்களா, இத்தனை உயரங்களா, இத்தனை ஆழங்களா என்று நினைத்தான் ஆல்பர்ட். இந்த இசை ஞானம் இவனுக்கு எப்படி வந்தது? இவன் நிச்சயமா ஒரு இசைமேதைக்கு பிறந்தவன் என்பதற்கு இந்த ஆதாரம் ஒன்றுமே போதுமே என்று சொன்னபடி உணர்ச்சி மேலேட்டவளாய் வெளியே விடும் ராகினி கூட்டத்தை விலக்கி கொண்டு விக்கி என்று அன்போடு நெருங்கிய பொழுது கண்களை திறந்தான் விக்கி. விக்கி வா, நாம நம்ம வீட்டுக்குள்ள போகலாம் என்று அவனை பேச விடாமல் அவனுடைய புல்லாங்குழலை பெருமையுடன் தன் கையில் வாங்கி கொண்டு இன்னொரு கையால் அவனை உரிமையோடு அணைத்து கொண்டு வீட்டிற்குள் விரைந்தாள் ராகினி.
விக்கி வா, நீ அவர்கிட்ட எதுவும் பேச வேண்டாம். அவர் பேசுறத நீ பொருட்படுத்தவும் வேண்டாம். இனி இந்த வீடே உனக்கு சொந்தமானதுதான். உனக்கு வசதியா தனி அறைய ஒழுங்கு பண்ணி தரேன். சத்தியமா சொல்றேன் விக்கி, இனி இந்த வீட்டை விட்டு நீ எப்பவுமே போகக்கூடாது. நீ என்னோட அன்பு மகன், உன்னை நான் போக விட மாட்டேன் என்று திணறி போய் நின்ற விக்கியை கைப்பிடித்து இழுத்து கொண்டு அங்குள்ள அறையின் உள்ளே சென்றாள் ராகினி. திகைத்து திணறி பேச முடியாத நிலையில் அவர்கள் இருவரையும் போவதையே பார்த்து கொண்டு நின்றான் ஆல்பர்ட். சராசரியாக ஒவ்வொரு நாளும் ஒரு நிமிடத்தில் உலகெங்கும் எத்தனை கொலைகள், தற்கொலைகள், கற்பழிப்புகள், பிறப்புகள், மரணங்கள் நிகழ்கின்றன என்று ஆராய்ச்சி நிறுவனம் புள்ளி விவரம் தருகிறது. அதையெல்லாம் கேட்கும்போது கூட வியப்படையாத ஆல்பர்ட் தன் வீட்டினுள் நுழைந்து விக்கி கொடுத்த கடிதம், அதில் அவர் படித்தது, அதனால் ஏற்பட்ட எதிர்பாராத திருப்பமும் கூட தான் ஒரு நிமிடம்தான் என்று திகைத்து பார்த்தபோது இதை போன்ற ஒரு அதிர்ச்சி ஒரு நிமிட அவகாசத்தில் உலகில் எந்த மூலை முடுக்கிலும் நடைபெற வழியே இல்லை என்று மனதிற்குள் நினைத்தான். இத்தனைக்கும் காரணமான விக்கி தந்த அந்த கடிதம் மேஜையில் கிடக்கிறது. திறந்து கிடக்கும் அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருப்பது இதுதான். மரியாதைக்குரிய திரு ஆல்பர்ட் அவர்களுக்கு இக்கடிதம் கொண்டு வரும் விக்கி என்ற பிள்ளையின் இயக்கத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இவன் பிறந்து தவழத் தொடங்கிய நாள் முதலாய் தகப்பனால் வெறுக்கப்பட்டவன், மறக்கப்பட்டவன். இதுவரை எப்படியோ காட்டுச் செடி போல வளர்ந்து விட்டான். இனியும் தந்தையின் பாசம் எப்படி இருக்கும் என்று தெரியாமல், தாய் பாசம் கிடைக்காமல் இவன் வளரக்கூடாது. கருணை கூர்ந்து இவனை ஏற்றுக்கொள்ளுங்கள். இவனை அனாதையாக்கி விடாதீர்கள். அந்த பாவத்தை நீங்கள் சுமக்க வேண்டாம். இவன் எக்காலத்திலும் உங்களுக்கு துரோகம் நினைக்க மாட்டான். உங்களை பரிசுத்தமாக நேசிப்பான். உங்கள் நிழலை விட்டு இவனை துரத்தி விடாதீர்கள். இவனுக்கு தேவை உங்களின் அன்பு மட்டுமே. அதை இவனுக்கு தர மறுக்காதீர்கள். தங்களின் அன்பு மனைவியின் அன்புக்கும் மகிழ்ச்சிக்கும் தீங்கு செய்ய நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. தங்கள் அருமை மனைவியின் தாயன்பு இந்த விக்கி என்ற பிள்ளைக்கு கிடைத்திட பிரார்த்திக்கிறேன் என்று எழுதியிருந்தது. இதுவரை இங்கே நடந்தவற்றையெல்லாம் ஒருவன் மோப்பம் பிடித்துவிட்டு டாக்டர் மனோகரனை தேடி ஓடுகிறான். விக்கி ஏன் இப்படி ஒரு கடிதத்தை எழுதினான்? இவர்கள் இருவரையும் திருமண உறவில் மீண்டும் சேர்த்து வைப்பதற்காகவா? இல்லை, மகன் என்ற பெயரில் இவர்கள் இருவரின் திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை ஏற்படுத்துவதற்காகவா? இவ்வளவு நேரம் இந்த வீட்டில் நடந்ததையெல்லாம் யாரோ ஒருவன் பார்த்து டாக்டரிடம் சொல்ல ஓடுகிறான். அவன் யாராக இருக்கும்? அவன் டாக்டர் மனோகரனுக்கு நண்பனா, விரோதியா, இல்லை முகம் தெரியாத ஒருவனா என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் வாசிக்கலாம். Thank you.